கானானை சுதந்திரிப்பதுதான் திட்டம். ஒரு நாள் கர்த்தர் மோசேயோடு கூட பேசினார். மறுநாளே கானானை போய் யாருமே சேர்ந்து விடவில்லை. கானானை போய் சுதந்திரிப்பதற்கு பல நபர்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது, பல எதிரிகளை சந்திக்க வேண்டியிருந்தது, பல போராட்டங்களை ஜெயிக்க வேண்டியிருந்தது. இதுல போற வழியில பல நபர்கள் இழக்கப்பட வேண்டியிருந்தது, பல தேவைகள் இருந்தது. ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் கழித்து அந்த கானான் தேசத்தை போய் சுதந்திரித்தார்கள். இந்த எழுப்புதல் தரிசனம் என்பதும் கர்த்தர் ஒரு நாள் பேசிவிட்டார், மறுநாள் உடனே வந்துவிடும் என்பது கிடையாது. பேசுவதற்கு ஒரு காலம் உண்டு, அபிஷேகிப்பதற்கு ஒரு காலம் உண்டு, அபிஷேகத்தை பயன்படுத்துவதற்கு ஒரு காலம் உண்டு. அந்த மாதிரி நம்மளுடைய பரிசுத்தவான்கள் அநேகருக்கு கர்த்தர் இந்த எழுப்புதல் தரிசனத்தை கொடுத்தாலும் அநேக நபர்கள் இன்று வரைக்கும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் ஜெபித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். எழுப்புதலை பார்த்தபாடு இல்லையே, எழுப்புதல் இந்தா வந்துரும் அந்தா வந்துரும் என்று சொல்லி மாத கணக்காய் வருடக்கணக்காய் நாமும் ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். எழுப்புதல் வரவில்லையே என்று சொல்லி ஒரு ஆதங்கமும் ஒரு அங்கலாய்ப்பும் ஒரு சந்தேகமும் நம்முடைய உள்ளத்தில் இருப்பது உண்மைதான். ஆனால் உண்மை என்னவென்று கேட்டால், எப்படி கானானை சுதந்திரிப்பது ஒரு லேசான காரியம் கிடையாது என்பதை போல இந்தியாவை சுதந்திரிப்பது என்பதும் உலக நாடுகளை சுதந்திரிப்பது என்பதும் லேசான காரியம் கிடையாது. அதனால விலைக்கிரயம் செலுத்துகிறவர்கள் விலைக்கிரயம் செலுத்தினால் ஒழிய அவர்கள் அபிஷேகத்தை பெற்று எழுப்புதலின் தீயை பற்றி பரவ வைக்க முடியும். அதனால ஒரு குறிப்பிட்ட டயம், குறிப்பிட்ட நாளை கர்த்தரே முன் வைத்திருக்கிறார். இந்த நாளில் எழுப்புதல் தீயானது இப்படிப்பட்ட நபர்கள் மூலியமாய் பற்றி பரவ வேண்டும் என்று தேவனுடைய அனாதி தீர்மானத்தில் இருக்கிறது. இந்த டைம் கேப் ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, அவருடைய திட்டத்துக்குள் அநேகர் வருவதற்கு கர்த்தர் மோசேட்ட தான் பேசினார். ஒரு மோசே போய் உடனே கானானுக்குள்ள போவது தேவ திட்டம் அல்ல. பேசினது மோசேயிடம் என்றாலும் கூடி சேர்வதற்கு பெரும் கூட்டம் அவனுக்கு தேவைப்பட்டார்கள். மோசேக்கு உதவி செய்வதற்கு ஆரோன், யோசுவா, அதற்கு மூப்பர்கள், அடுத்து படை தளபதிகள், நூறு பேருக்கு ஒரு அதிபதி, ஐம்பது பேருக்கு என்ற ஒரு அதிபதி, போர் சேவகர்கள், உடன்படிக்கை பெட்டியை சுமந்து செல்லக்கூடிய ஆசாரியர்கள், லேவியர்கள் என்று சொல்லி பெரும் திரள் கூட்டம் சேர வேண்டியிருந்தது. அவர்கள் எல்லாம் சேரணும். போற வழியில பல தடைகள் இருக்கும். தடைகளை எல்லாம் உடைத்து கொண்டு போய் ஒரு நேரம் வரும், கானானை சுதந்திரிக்க முடியும். இதுல ரெண்டு நல்ல விஷயம், ஒரு நல்ல விஷயம் இருக்கு, ஒரு கெட்ட விஷயம் இருக்கு. அதை நம் எப்படி புரிந்து கொள்வோம் என்பதுதான் முக்கியம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகராய் இருப்பார்கள், தெரிந்து கொள்ளப்பட்டு நுழைகிறவர்கள் சிலராய் இருப்பார்கள். ஏனென்றால் அநேகர் அழைக்கப்பட்டு நானும் எழுப்புதலுக்குள்ளே வருகிறேன், கர்த்தர் என்னையும் பயன்படுத்த வேண்டும், என்னுடைய பெயரும் பிரஸ்தாபம் ஆக வேண்டும் என்று சொல்லி எழுப்புதல் பாதைக்குள்ள அநேகர் வந்து விடுவார்கள். ஆனா எழுப்புதல் பாதையில எண்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த எண்டில் இவர்கள் எல்லாரும் போய் சேர மாட்டார்கள். பாதியிலே பல பேர் அவுட் ஆகி விடுவார்கள்.
கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு லட்சக்கணக்கான பேர் போனாலும் கூட ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது அநேகர் பேரிடம் கர்த்தர் பிரியமாகவே இல்லை. அநேகர் வனாந்தரத்திலே அழிக்கப்பட்டு விட்டார்கள். வனாந்தரத்திலே கர்த்தர் அவர்களை ஸ்டாப் பண்ணிட்டார், இதுக்கு மேல நீ வர முடியாது என்று சொல்லி. அவர்கள் ஆரம்பத்திலே விசுவாசித்து தான் வந்தவர்கள், ஆனால் முடிவு பரியந்தம் அவர்களால் நிற்க முடியவில்லை. அதனால நாம் முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். அதனால என்ன போராட்டம் வந்தாலும், எவ்வளவு நிந்தைகள், அவமானங்கள், உபத்திரவங்கள் வந்தாலும் நின்று விடுவேன், நான் சாதிப்பேன், கர்த்தர் எனக்கு கொடுத்த திட்டத்தை நான் செய்து முடிக்கும் அளவும் நான் பின்வாங்க மாட்டேன் என்கிற ஒரு உறுதியில் நாம் இருப்போமேயானால் கர்த்தர் கானானை சுதந்திரிக்க செய்வார். சோ அதனால என்ன விஷயம்னா, நம்ம ஆரம்பம் கரெக்டா இருக்கும். ஆரம்பத்தில் இருந்தே அதே அர்ப்பணிப்பு, அதே தாழ்மை, அதே வேகம், அதே உண்மை, அதே உத்தமம் கடைசி வரைக்கும் இருக்கும்போது நாம் பாதியிலே நின்று விடுவர்களாய் அல்ல, இறுதி பரியந்தம் முடிவர்களாய் இருக்க ஆரம்பிப்போம். சோ அதனால தேவன் எப்ப என்ன வேண்டுமானாலும் பண்ணுவார். நாம் தேவ திட்டத்தோடு இணைந்து கொள்வதற்கு, தேவ திட்டத்தோடு இணைந்து செயல்படுவதற்கு நாம் நம் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும்.